தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்னபூரணியை வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணலாமான்னு கேட்டிருக்கா அப்படிங்க. செய்யலாங்க, ரெண்டு இன்ச்சு இருக்கணுங்க. இந்த மாதிரி ரெண்டு இன்ச்சு அளவுக்கு அன்னபூரணி இருந்தால் நீங்கள் அதை வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணிக்கலாங்க. இதை விட்டுப்பாட்டு உங்களுக்கு பெரிய சிலைகள், பித்தளை, செம்பு, ஐம்பொன் இந்த மாதிரி சிலைகள் இருந்தால் கண்டிப்பாக செய்யக்கூடாதுங்க. அந்த ரெண்டு இன்ச்சில் இருக்கிற அன்னபூரணிக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தட்டு மாதிரி வைக்கணுங்க. கப்பு தட்டு அந்த மாதிரி வச்சு அதில் வந்து பச்சரிசி வைக்கணுங்க. பச்சரிசி வச்சு அது மேலே தான் அந்த அம்மா உட்கார வைக்கணுங்க. முடிஞ்சால் உங்களுக்கு வந்து இந்த பௌர்ணமி நாட்களில், அமாவாசையில் இந்த மாதிரி இது செவ்வாய் வெள்ளி இந்த மாதிரி நாட்களில் அதுக்கு நைவேத்தியம் கொடுக்கணுங்க. தீப தூபம் காட்டணுங்க. தூபம் காட்டணுங்க, நைவேத்தியம் அந்த மாதிரி கொடுக்கணுங்க. டெய்லி ஒரு வந்து நைவேத்தியமாக வைக்கலாங்க. கல்கண்டு அல்லது சர்க்கரை அந்த மாதிரி பேரிஞ்சு பழம் அந்த மாதிரி ஏதோ ஒரு நைவேத்தியம் வச்சு அதுக்கு ஒரு பூ வச்சுங்க அந்த மாதிரி ஒரு ஊதுபத்தி காட்டுறது ரொம்ப நல்லதுங்க. ஸோ இந்த மாதிரி செஞ்சிட்டிங்கன்னா நல்லா இருக்குங்க. இல்லைன்னா எதுவுமே செய்ய வேண்டாம்னா அதுவும் நீங்கள் செய்ய வேண்டாங்க, வைக்க வேண்டாங்க, விடுங்க. அப்புறம் யாரோ கொடுக்குறாங்க செய்கிறான்னு பெருமைக்கு வாங்கிட்டு வந்து வச்சு போட்டு சரி நான் அதில் ஏதாவது பிரச்சனைகள் வருமானா கண்டிப்பாக வருங்க. ரெண்டு இன்ச்சுக்கு மேலே விக்கிரகங்கள் வீட்டில் வச்சு வழிபாடு செய்யக்கூடாதுங்க, அது நல்லதும் இல்லைங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.